நான் இஸ்லாத்துக்கு வர்றதுக்கு முன்னாடி என்னோட கண்ணோட்டம் முஸ்லீம்ஸை பற்றி எப்படி இருந்துச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து பெருசாக அபிப்பிராயம் இல்லை. ஆக்சுவலாக அவங்க செய்கிற எந்த ஒரு விஷயங்களுமே வந்து எனக்கு ஃபர்தா போடுறது, அவங்களோட எந்த ஒரு இதுவுமே எனக்கு வந்து பிடிக்காது பிடிக்காதுன்ற மாதிரி ஒரு இதுவே இல்லாமல் இருந்துச்சு. என் ஃப்ரெண்டு என்னோட கூட வருவாங்க, அவங்க ஹிஜாப் போட்டு வரும்போது கூட என்ன இப்படி இன்டீசெண்டாக இருக்குது ட்ரெஸ், நீ ஹிஜாப் போடாத அப்படின்ற ஒரு பார்வையில் இருந்தேன்னா, இன்றைக்கி அவங்களோட சேர்ந்து நான் தொழுகிறேன், அந்த ஹிஜாப் போடுறேன். அதுவும் இப்போ ஹிஜாப்னு போடுறதோடு இல்லாமல் அதை விரும்பி ரொம்ப சந்தோஷமாக அதை போடும்போது ஒரு உணர்வோடு போடுறேன் அப்படின்னா, அதுக்கு முழுக்க முழுக்க நான் வந்து ஏற்றுக்கிட்டது வந்து அந்த ஓரிரை கொள்கை, இறைவன் ஒருவன் மட்டும்தான், அவனுக்கு முழுமையாக கட்டுப்பட்டு வாழணும் அப்படின்ற ஒரே ஒரு எண்ணமும், மறுமை இருக்குது, நரகம் அப்படின்ற ஒரு பயம் மட்டும்தான். ஏன்னா மற்ற இதுல கடவுள் கொள்கை இருக்குது, ஆனால் எதுலேயுமே வந்து ஒரு மூட நம்பிக்கைகள் தான் நிறைய கலந்துருக்கு. ஆனால் இஸ்லாமில் வந்து அப்படி கிடையாது. ஒவ்வொரு சட்டத்திட்டங்களும் சரி, நடுநிலையான ஒரு மார்க்கம் அப்படின்னு சொல்லலாம். நடுநிலையாக இருக்குது அப்படின்றதுனால முழுக்க முழுக்க இந்த மார்க்கத்தை வந்து நான் ஏற்றுக்கிட்டேன். அல்ஹம்துலில்லாஹ்.